ஓசூரில் அதிமுக ஆட்சியில் ஓசூர் மாநகராட்சி தண்ணீர் வரி உயர்த்தியதை கடுமையாக கண்டித்த அதிமுக முன்னாள் அமைச்சர் KP Munuswamy. அவர் பேசியதை கேட்ட பொதுமக்கள் அதிர்ச்சி. கடந்த அதிமுக ஆட்சியின் போது ஓசூரில் ரூபாய் 35 என்று இருந்த மாநகராட்சி தண்ணீர் வரியை ரூபாய் 125 என்று உயர்த்தினார்கள். ஓசூர் குடியிருப்போர் நல சங்கங்களின் சார்பில் இது தொடர்பாக எதிர்ப்பை பதிவு செய்த போது, தண்ணீரை லாரிகள் மூலம் பொதுமக்கள் வாங்கினால் 6000 லிட்டர் தண்ணீர் ரூபாய் 1000த்திற்கு விற்கப்படுகிறது. ஆனால் ஓசூர் மாநகராட்சி அளவற்ற தண்ணீரை வெறும் ரூபாய் 125க்கு விற்கிறது என விளக்கம் சொன்னார்கள். உண்மை நிலை இப்படியிருக்க, கடந்த நாள் ஓசூரில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் ஓசூர் மாநகர வடக்கு பகுதி அதிமுக செயல் வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் ஆலோசனைக் கூட்டம் பகுதி செயலாளர் அசோகா தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பேசிய அதிமுகவை சார்ந்த முன்னாள் அமைச்சர் KP Munuswamy அவர்கள், ஆட்சியாளர்கள் எந்தவிதமான நன்மையும் மக்களுக்கு செய்யவில்லை. குடிநீர் வரி 35 ரூபாய் என்று இருந்த நிலையில் இப்போது 125 ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. குடிநீர் வரி 6 மடங்கு கூடுதலாக விதிக்கப்பட்டுள்ளது. அதனால் மக்களுக்கு பெருமளவு சுமை ஏற்பட்டுள்ளது என கடுமையாக சாடினார்.
ஆட்சியாளர்கள் எந்த விதமான நன்மையும் மக்களுக்கு செய்யல. அவங்க என்ன நினைச்சிருக்காங்க, அந்த 1000 ரூபாய் கொடுத்துட்டோம் நம்ம ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைக்கிறாங்க. 1000 ரூபாய் கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்களா? இன்னைக்கு கரண்ட் பில்லு அதே மாதிரி இப்ப கூடிய தண்ணீர் வரி இப்ப சொன்னார் நம்முடைய அசோக், எவ்வளவு 34 ரூபாய் இருக்கிறது, இப்ப எவ்வளவு? 125 ரூபாய் இருக்குது. எத்தனை மடங்கு ஏறி பாருங்க, 30. அதே மாதிரி பால் வாங்க, இப்போ பால் வந்து வாங்கணும்னா நம்ம ஆட்சி காலத்துல இந்த ஆட்சி காலத்துல 9 ரூபாய் ஒரு லிட்டர் மிச்சமா இருக்கு.
பால் விலை உயர்வு, மின் கட்டண உயர்வு, தண்ணீர் வரி உயர்வு என எல்லாம் உயர்ந்து வருவதால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று குறிப்பிட்ட அவர், இந்த ஆட்சி நமக்கு தேவையா என மக்களை பார்த்து கேள்வி எழுப்பினார். கூடியிருந்த பொதுமக்களில் சிலர் மாநகராட்சி தண்ணீர் வரி உயர்வு அதிமுக ஆட்சியில்தான் நடைமுறைப்படுத்தப்பட்டது என ஒருவருக்கொருவர் கிசுகிசுத்துக் கொண்டனர்.